மியூட்ல இருக்கா? So sorry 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 sorry. Okay, இப்போ ஓகேவா பாரு ஜெயா? அது ஃபில்டரு, இது ஒரிஜினல் ஃபேஸு. இது நம்ம எப்படி இருக்கிறோமோ இது அப்படியே நம்மளுக்கு காட்டும். அது ஃபில்டர். இன்ஸ்டா யூடியூப்ல ஃபில்டர் கிடையாது. ஸோ யூடியூப்ல நம்ம ஃபில்டர் யூஸ் பண்ண முடியாது. காஸ்ட்லி ஃபோனில் பிரைட்னஸ் கொடுத்துரும் ஃபேஸு. கொஞ்சம் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன் மாதிரினா நம்ம இருக்கிற ஃபேஸு அதை அப்படியே காட்டும். ம் ம் இல்லைம்மா விஷ்ணு, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைடா, அதனால தான்டா என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஒரு ஏழு எட்டு மணி போல் தான்டா நான் எழுந்திரிச்சதே லேட்டு. ஒரு ஏழு எட்டு மணி போல் தான் எழுந்திரிச்சேனே. ஸோ அதனால் சாரி. மியூட்டில் போட்டுட்டாங்க. யாருக்கிட்டப்பா பேசுகிற? சுமன் வாங்க சுமன். யாருக்கிட்டையும் பேசலம்மா, உங்களை தான்மா பேசுகிறேன். அத்தை வாங்க. ம் சுமன் வாங்க, மொசக்குட்டி வாங்க. நைட்டு நைட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம், இது வந்து பாலிஸ்டர்.
எப்படி சொல்கிறது, காட்டன் கிடையாது, பாலிஸ்டர். அது இந்த மாதிரி டைமில் தான் போட முடியும், வெயில் டைமில் போட முடியாது. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு போட்டுக்கலாம். ஸோ பார்த்தேன், எல்லாம் நைட்டி தோச்சி தோய்க்கிறதுல கிடக்குது. சரி இதை எடுத்து மாட்டோமே, மாட்டியாச்சு. அதைத்தான் அக்கா கேட்டேன் உங்ககிட்ட. ஓகே ஓகே, இன்னும் சாப்பிடல சுமன், இனிமே தான் சாப்பிடணும். ம் சுகுமார், நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க சுமன் அண்ணன்னு சொல்கிறாங்க மொசக்குட்டி. ம், நீ ஏன் சாப்பிடல? நான் சாப்பிட்டாச்சே. லைக் போடலாமே, லைக் போடாதுங்க, லைக்கை போட்டுருங்க. சும்மா லைக் போட்டிங்களா? வாங்க பசிரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு உங்க பிரியாணி கடையெல்லாம்? ஒரு நாளைக்காவது நீங்க பிரியாணி குடிப்பீங்கன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். பூங்கோதக்கா வருவாங்க வருவாங்க வருவாங்க. பூங்கோதக்கா ஃபோன் பண்ணிச்சு மத்தியானம். நான் உடம்பு முடியலன்னு படுத்துட்டேன், அதனால ஃபோன் அட்டன் பண்ண முடியல. என்ன ஃபிலிம் போனாங்களா நேற்று? ஆமாம்மா, அதை நான் கேட்கவே இல்லை. இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது கூட கேட்கவே இல்லை. நீங்கள் வாங்க, நான் எங்கே இருந்துங்க வரது? நீங்கள் வேணால் பார்சல் போட்டு விடுங்க. பாருங்கள், இப்போ லைவ் பேசிகிட்டு இருக்கும்போதே தூக்கம் வருது. இவ்வளோ நேரம் தூக்கம் வரல, இப்போ லைவில் வந்தோடனே தூக்கம் வருது. சீக்கிரமாக வந்தால் யாரையுமே காணோம் பார்த்தீங்களா? ஹாய் சைத் சாதிக், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே நம்ம லைவுக்கு ரொம்ப நாளாக ஆளாக்கணும். பிரியாணி கடை எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, ஓடி வரேன்னு சொல்லுது தங்கக்குட்டி. ஆமாம், எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. மூக்கு நோண்டியா? மூக்கு நோண்டலாம்டா ஸ்மைலி, சூத்தா தான் நோண்டக்கூடாது. உங்க அம்மா தான் இருபத்தி நாலு மணி நேரமும் சூத்த நோண்டிங்கிறாளாம், போய் பாரு போ. உங்க அம்மா கிட்ட போய் இந்த அட்வைஸ் பண்ணு, செருப்பால் அடிப்பேன் நாய. ஓடிப்புடு பாரதேசி. மூக்கு நோண்டியான், இதுல ஸ்மைலின்னு ஒரு பேரு. உங்க அம்மா வாயில வேடா பொட்ட தேவடிய பையா, உங்க அம்மா வாயில வை. அப்படியே பாரு, தேவடிய பையன்றது உன் முகத்துல அப்படியே தெரியுது. ஸ்மைலியா ஸ்மைலி, புறம்போக்கு நாய.
தோசை. சீக்கிரம் வா சீக்கிரம் வா. நீங்கள் சீக்கிரம் வந்தால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் பத்தரை பதினொன்றுக்குன்னு வர்றது. இப்போ தெரியுதா?
மறுபடியும் சாப்பாடு வேணுமா?
நான் டீச்சரும் இல்லை, காய்ச்சலும் இல்லை. நான் சொன்னல அங்கே மட்டும் ஈ மொய்க்குது, அது எப்படி? அதாம்மா எப்படி அது எப்படி அங்கே அது மட்டும் அங்கே மட்டும் ஈன்னு முக்கிது? ஏன்னா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லையா அவகிட்ட? ஏம்மா நம்மளை விட கம்மியாக தானே இருக்குது, லோ குவாலிட்டி தானே. நானா சென்னை. உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போ சக்தி கணேசன். உன் தங்கச்சி இருந்தால் கூட்டிகிட்டு போ. உங்கள் அம்மா உன் தங்கச்சி யார் இருந்தாலும் ரெண்டு பேரில் கூட்டிகிட்டு போ. ரெண்டு பேருக்கிட்டேயும் மாதிரி மாதிரி பண்ணிக்கோ, சரியா? அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, கூட்டிகிட்டு போடா புறம்போக்கு. வாங்க பத்மா சிஸ்டர்.
ம். ஐயோ சுமன், என்ன ஒரு அதிசயம். ம் சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க ஐம்பது ரூபாய்க்கு. ஐம்பது ரூபா போட்டிருக்கீங்க. Thank you Suman, thank you thank you thank you. என்ன ஒரு அதிசயம், ஆனால் உண்மை. ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு அக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா, தோசை சாப்பிட்டேன். ம். Hi, how are you sister? நல்லா இருக்கேன் பழனி, நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. Thank you thank you thank you thank you. Kumar அண்ணா வீட்டுக்கு வந்துட்டாராம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து? பரவாயில்ல டாக்கிஸ் ப்ரோ, கொஞ்சம் சளி தான் அதிகமாக இருக்குது. சளி தான் அதிகமாக இருக்குது, மற்றபடி ஓகே. லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்டுருக்குங்க. மூணு நாளைக்கு அங்கே தான் இருப்பேன்னு சொன்னார். அப்படியா? ம். ஏன் லைவுக்கு வரவே இல்லை? சரி, நான் லைவ்ல இருக்கட்டுமா இல்லை போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வரட்டுமா? பதினோரு மணிக்கா? ம். பத்திரிக்கா வரவா? பத்தே முக்காலுக்கு வரேன்.
சரி ஓகே, நான் பத்தே முக்காலுக்கா வரேன். பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு வரேன். ஓகேவாம்மா? நீ தூங்கிடாத, நீ வெயிட் பண்ணு. ஆ, நான் வந்துடுறேன். பத்தே முக்காலுக்கு நான் வந்துடுறேன். ஓகேயா? பை.